வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து புளி ஹார்வெஸ்ட் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து எப்படி நான் காய வச்சு உரித்து பேக் பண்ணுறது, சேல் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் வரும், பார்க்கலாம். முதல்ல புளியை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தோலை வந்து உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் விதைகளோடு நல்லா காய வச்சு அந்த விதைகள்லாம் எடுத்து இந்த மாதிரி திரும்ப கொஞ்சம் நல்லா காய வைக்கணும். அப்போ தான் அந்த ஈரப்பதம்லாம் போனால் தான் புளி வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஈரப்பதத்தோடு பேக் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. என்கிட்ட சில பேர் பர்சனலாக கேட்டுருந்தாங்க, நீங்கள் வந்து உண்மையாக வந்து இந்த புளியெல்லாம் விதைகள்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. அதுக்காக தான் அவங்களுக்காக இந்த வீடியோ. நம்மக்கிட்ட சாப்பிட்ற பொருள் அதிகமாக இருந்ததுன்னா ஒன்று சேல் பண்ணணும், இல்லை அடுத்தவங்களுக்கு ஃப்ரீயாவது கொடுத்துடணும். நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு மூட்டைக்கு சேல் பண்ணிட்டேன். அது வந்து நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல எல்லாமே கால் கால் கிலோவாக தான் பேக் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அரை கிலோ ஒரு கிலோ பேக் பண்ணால் யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் கால் கால் கிலோ பேக்கெட்டாக நான் பேக் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த கால் கிலோ வந்து நான் முதல்ல எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக் கவரில் பேக் பண்ணுவேன். அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு ஃபைவ் கேஜி வந்து கால் கால் கிலோவாக பேக் பண்ணி நான் சேல் பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கிறத வந்து ஒரு மூட்டை இருக்குது, அதை அப்படியே வந்து கடையில் தான் கொடுக்கணும். போன முறையே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், டைரெக்டாக நம்ம சேல் பண்ணோம்னா லாபம் நல்லா இருக்கும்ன்ட்டு. அதனால் உங்களால் முடிஞ்சதை உங்கள் வீட்டில் ஒரு காய்கறியோ இல்லை பழமோ ஏதாவது ஒன்று விதைச்சி வைங்க. கண்டிப்பாக வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் பயன்படும். இப்போ பாருங்கள், நல்லா பேக் பண்ணியாச்சு. சில பேர் நினச்சிட்டாங்க நாங்கள் வந்து வீட்டில் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டோன்னு. நாங்களும் உங்களை போல் சாதாரண மனிதர் தான். எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நாங்கள் செய்திருவோம். நம்ம கடையில் போய் வாங்கும் போது விலை அதிகமாக இருக்கும். பட் நாங்கள் டைரெக்டாக விற்கும் போது விலை கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வாங்கியாச்சு. அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருந்தது, எனக்கும் மன திருப்தி இருந்தது. இந்த இதை வந்து நான் ஃபோர் இயர்ஸாகவே நாங்கள் செய்துட்ருக்கோம். புளி நிறையா விழுந்ததுன்னா இந்த மாதிரி தான் பேக் பண்ணி நாங்கள் சேல் பண்ணிவிடுவோம். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பூச்செடியோ இல்லை பழம் இல்லை காய்கறிகள் எது வேணாலும் வச்சு பாருங்கள். ஒன்றும் வீட்டுக்கு நமக்கு பயன்படுத்தி நிறையா இருந்தால் பக்கத்தில் இருக்க கடையில் வந்து நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமாக கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. நமக்கும் ஆரோக்கியமான உணவும் கிடைச்ச மாதிரியே இருக்கும். அதே போல் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம நம்மளே அறியாமல் ஒரு பைசாவை சேர்த்து வைக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் முயற்சி பண்ணி செய்திருக்கேன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே எங்கள் நாங்கள் வந்து புளி, லெமன், கீரை ரெகுலராக சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். புளியெலாம் எல்லாம் பேக்கிங் ரெடி ஆகிடுச்சு. வெளியில் வந்து கிலோ வந்து விதை இல்லாத புளி வந்து கிலோ வந்து இரநூறுவா. நான் வந்து கொடுத்தது வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு தாங்க கொடுத்தோம். விதை நீக்காதது வந்து ஒரு பத்து கிலோ இருக்குது. அதை அப்படியே டைரெக்டாக கடைக்கு கொடுத்துட போகிறேன் நான். உணவு உடைக்கு வந்து என்றைக்குமே அழிவு கிடையாது. அதனால் நீங்களும் ஒரு சின்ன லெவல்லையாவது முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.